தொழிலாளி வர்க்கம் தூக்கி பிடிப்போம்.
விவசாய வர்க்கம் தூக்கி பிடிப்போம்.
விவசாய வர்க்கம் தூக்கி பிடிப்போம்.
பாசிச RSS,
பாசிச RSS,
மோடியே கேடியே,
மோடியே கேடியே,
ஜனநாயகத்தை மதிப்பதில்லை,
ஜனநாயகத்தை மதிப்பதில்லை,
சட்டமன்றத்தை மதிப்பதில்லை,
சட்டமன்றத்தை மதிப்பதில்லை,
பாராளுமன்றத்தை மதிப்பதில்லை,
பாராளுமன்றத்தை மதிப்பதில்லை,
ஜனநாயகத்தை மதிப்பதில்லை,
ஜனநாயகத்தை மதிப்பதில்லை.
வெட்கக்கேடு மானக்கேடு,
வெட்கக்கேடு மானக்கேடு.
தேசிய கொடியை மதிப்பதில்லை,
தேசிய கொடியை மதிப்பதில்லை.
பிடிக்காத மாநில அரசு,
பிடிக்காத மாநில அரசை
அரசு ஆண்டு விட்டால்,
அரசு ஆண்டு விட்டால்
கவர்னர் என்ற எடுபுடி பேரால்,
கவர்னர் என்ற எடுபுடி பெயரால்
மறைமுகமாக ஆட்சி நடத்த,
மறைமுகமாக ஆட்சி நடத்தும்.
ஒருபோதும் அனுமதியோ,
ஒரு போதும் அனுமதியோ,
ஒருபோதும் அனுமதியோ.
ஒரு போதும் அனுமதியோ.
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்,
நாடு தழுவிய போராட்டம்,
நாடு தழுவிய போராட்டம்.
மறியல் போர் வெல்லட்டும்,
மறியல் போர் வெல்லட்டும்.
தேசிய கொடியை மதிப்பதில்லை,
தேசிய கொடியை மதிப்பதில்லை.
பிடிக்காத மாநில அரசு,
பிடிக்காத மாநில அரசை
அரசு ஆண்டு விட்டால்,
அரசு ஆண்டு விட்டால்
கவர்னர் என்ற எடுபுடி பேரால்,
கவர்னர் என்ற எடுபுடி பெயரால்
மறைமுகமாக ஆட்சி நடத்த,
மறைமுகமாக ஆட்சி நடத்தும்.
ஒருபோதும் அனுமதியோ,
ஒரு போதும் அனுமதியோ,
ஒருபோதும் அனுமதியோ.
ஒரு போதும் அனுமதியோ.
போராட்டம் போராட்டம்,
போராட்டம் போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்,
நாடு தழுவிய போராட்டம்,
நாடு தழுவிய போராட்டம்.
மறியல் போர் வெல்லட்டும்.
மறியல் போர் வெல்லட்டும்.
தொழிற்சங்க மையங்கள், விவசாயிகளுடைய கூட்டமைப்பான SKM, அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற விவசாய சங்கங்கள் அனைத்தும் ஒருங்கிணைத்து இந்த இந்திய நாடு முழுவதும் வேலை நிறுத்தம், ஆர்ப்பாட்டம், மறியல் போர் நடத்துவதென்று முடிவு செய்யப்பட்டது. அந்த முடிவினுடைய அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும் SKM மற்றும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற அனைத்து விவசாய சங்கங்களும் இன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த மறியல் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தினுடைய உள் நோக்கம் 10 ஆண்டுகளாக ஆண்டு வந்த மோடி அரசு தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத, விவசாயிகள் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு நாட்டை குட்டிச்சவராக்குவது மட்டுமல்லாமல் பாராளுமன்றத்திலே வெள்ளை அறிக்கை என்ற பெயரில் ஒரு பொய்யான அறிக்கையை வெளியிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற இந்த ஒன்றிய அரசை நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் என்ற அந்த ஒரே எண்ணத்தில் இந்த அனைத்து தொழிற்சங்கங்கள், அனைத்து விவசாய சங்கங்கள், விவசாயிகளுடைய கூட்டமைப்புகள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று தலைநகர் டெல்லியிலே விவசாய அமைப்புகள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை அடக்குவதற்காக பல்வேறு அடக்குமுறைகளை ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டிருப்பதை நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதையும் கண்டித்து இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக 2024 நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் இந்த பாசிச அரசை விலக்குவதற்கான வெற்றியை நாங்கள் காண்போம் என்பதை தெரிவிக்கின்றோம்.